முன்னாள் பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலசுக்கு பாதாள உலக கும்பல் தலைவர் ஒருவரிடமிருந்து தொலைபேசி மூலம் கொலை மிரட்டல்கள் வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பில் அவர் பதில் பொலிஸ் மா அதிபரிடம் முறைப்பாடு அளித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த 5ஆம் திகதி துபாயில் வசிக்கும் ஒரு பாதாள உலக கும்பல் தலைவரிடமிருந்து முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலசுக்கு பல தொலைபேசி அழைப்புகள் வந்துள்ளன. அதில் அவருக்கு கொலை மிரட்டல்கள் வந்ததாக கூறப்படுகிறது. டிரான் அலஸ் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருந்தபோது நாட்டை விட்டு தப்பிச் சென்ற பாதாள உலக தலைவர்கள் மற்றும் அவர்களுடன் தொடர்புடைய நபர்களை மீண்டும் அழைத்து வர உத்தரவுகளை பிறப்பித்ததாக கூறி இந்த கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த விவகாரம் தொடர்பாக முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் தன்னிடம் முறைப்பாடு அளித்துள்ளதாக பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய குறிப்பிட்டுள்ளார். அதன்படி அனைத்து பிரிவுகளுக்கும் தகவல் வழங்கப்பட்டுள்ளதோடு சம்பவம் குறித்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் பதில் போலீஸ் மா அதிபர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.